அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி அற்புதமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்குது. இந்த நாளில் பணவரவுக்காக நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் கண்டிப்பாக நமக்கு நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களை யாருக்காவது உடனடி பண தேவை இருக்குது, ஒரு மணி நேரத்துக்குள்ளே எனக்கு பணம் கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நேற்று இரவு உங்களுக்காக ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதில் சொல்லியிருக்கக்கூடிய மெத்தடை ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக ஒரு மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் எதிர்பார்த்த பணமானது உங்கள் கையில் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். பண தேவை இருக்கிறவங்க அந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணுங்கள். வீடியோனுடைய லிங்க்கு எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி நமக்கு அக்டோபர் மாதத்தின் எட்டாம் தேதி, புரட்டாசி மாதத்தின் இருபத்தி ரெண்டாம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. மேலும் இந்த புதன்கிழமை மகாவிஷ்ணுவுடைய வழிபாட்டிற்கும் அவங்களை அதிபதியாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாகவே கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு அளவில்லாத பணத்தை வாரி வழங்கக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிளோட ரிலேட்டடுடைய எட்டுங்கிற எண் வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது ஆங்கில தேதியில் எட்டுன்னு வருது இல்லையா? பொதுவாக இந்த மாதிரி எண்ணானது தேதியில் வரும்போது நம்ம பணவரவுக்காக செய்யக்கூடிய பரிகாரம் நமக்கு நூறு சதவீத பலனை வந்து கொடுக்கும்னே சொல்லலாம். நாமும் இந்த பரிகாரத்தை பணவரவுக்காக தான் செய்ய போகிறோம். இது பண தேவை பூர்த்தி ஆகணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். ஒருவேளை இந்த வீடியோவை ஆஃபீஸில் இருக்கும்போது பார்க்குறீங்க, ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்க்குறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா இரவு தூங்குறதுக்குள்ளார எப்போ வேணாலும் செய்யுங்க, நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன, இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி ஒரே ஒரு ஏலக்காய் வந்து தேவைப்படுது. இந்த ஏலக்காய்ங்கிறது நல்ல ஒரு பணவசிய பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கும் உகந்த ஒரு பொருள் அப்படின்னே சொல்லலாம். இது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்தது இதில் எழுதுவதற்கு நமக்கு பச்சை நிறம், சிவப்பு நிறம் அல்லது ப்ளூ கலர், இந்த மூணு கலரில் ஏதாவது ஒரு கலர் லிங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து நமக்கு தேவைப்படுது. இதை வந்து எடுத்துக்கோங்க. இது ஒன்றே ஒன்று தான் நமக்கு தேவை. இப்போ எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது உள்ளங்கையில் இந்த ஏலக்காய் வந்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஏலக்காயில் முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்துட்டு நம்ம போடணும். இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் எங்கே இருக்குதோ அங்கே ஏதாவது ஒரு வகையில் பணம் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இதை நீங்கள் ஏலக்காயினுடைய ஒரு பக்கத்தில் வந்து போட்டுக்கோங்க. அடுத்தது நினச்சதை நினச்சபடியே நடத்தி தரக்கூடிய பெருமாளுடைய எனர்ஜியை அட்ராக்ட் பண்ணி தரக்கூடிய ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படிங்கிற நம்பரை ஏலக்காயினுடைய மறுபுறத்தில் போட்டுக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி பெருமாளுக்குரிய, அதாவது மகாவிஷ்ணுக்குரிய நாளாகவும் இருக்கிறதுனால இந்த நம்பர் வந்து நல்லாவே ஒர்க் ஆகும். மேலும் இதை நம்ம கையில் வச்சுட்டு என்ன காரியம் நடக்கணும்னு கேட்குறோமோ அதுவும் வந்து நடக்கும். இப்போ இன்ஃபினிட்டி சிம்பிள் ஒரு பக்கம், ஒன் ஒன் செவன் சிக்ஸுங்கிற ஒரு நம்பர் ஒரு பக்கம் போட்டாச்சு இல்லையா? இப்போ அது உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க, வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ கண்களை மூடி என்ன கோரிக்கை நிறைவேறணுமோ அது நிறைவேறிட்ட மாதிரி அப்படியே வாய் விட்டும் சொல்லுங்கள், மனசுக்குள்ளேயும் வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இப்போ பண தேவை பூர்த்தி ஆகணும் அப்படிங்கும்போது உங்களுக்கு தேவையான பணம் கிடச்சிட்ட மாதிரி நீங்கள் சொல்லலாம், அல்லது அந்த பணம் வந்து வேண்டும்னு சொல்லலாம். இப்போ ஒரு இருபது லட்சம் அப்படிங்கும்போது இருபது லட்சம் பணம் கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா இருபது லட்சம் பணம் வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இதில் நம்ம ஒன் ஒன் செவன் சிக்ஸுங்கிற நம்பர் மென்ஷன் பண்ணியிருக்கிறதுனால நிறைவேறாத நம்மளுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்கும் நாம் இந்த நேரத்தில் வந்து கோரிக்கை வைக்கலாம். நல்ல சம்பளத்தில் நல்ல வேலை கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா நல்ல வேலை வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். இது மாதிரி உங்களுக்கு என்ன தேவையோ அது வந்து நீங்கள் கேளுங்க, நடந்துட்ட மாதிரி கே சொல்லுங்கள், இல்லைன்னா நடக்கணும் அப்படின்னு வந்துட்டு சொல்லுங்கள். இப்போ கடன் பிரச்சனை தீரணுன்னா பணம் வேணும் அப்படின்னு மட்டும் கேளுங்க. கடன், நோய் இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணாதீங்க. எவ்வளவு முறை சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எவ்வளவு முறை வேணுமானாலும் சொல்லலாம், நம்மளுடைய விருப்பம்தான். நமக்கே வந்து போதும்னு தோணும். அந்த சமயத்தில் நீங்கள் இதை ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த ஏலக்காயை உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு எப்போவெல்லாம் வந்து பண தேவை இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அப்போல்லாம் இந்த ஏலக்காயை உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு இந்த மணி அஃபர்மேஷனை வந்து சொல்லுங்கள். இந்த பிரபஞ்சம் ஏதாவது ஒரு வழியிலேருந்து உங்களுக்கான பண தேவையை வந்து பூர்த்தி செய்யும். மேலும் ஏதாவது ஒரு விருப்பம் வந்து நிறைவேறணும், பிரபஞ்சத்தோடு கனெக்ட் பண்ணி நம்ம அந்த விஷயத்தை வந்து நடத்திக்கணும் அப்படின்னு நினைக்கும் போதெல்லாம் இந்த ஏலக்காயை நீங்கள் உங்கள் கையில் வச்சுட்டு அது நடந்துட்ட மாதிரியோ இல்லை நடக்கணும்னு சொல்லியோ கேட்கும்போது அது கண்டிப்பாக வந்து இந்த யூனிவர்ஸ் நடத்தி கொடுத்துரும் அப்படின்னே சொல்லலாம். எப்போவுமே உங்கள் கையில் இருக்கிற மாதிரி உங்கள் பர்ஸ் இருந்துச்சுன்னா பர்ஸுக்குள்ளே வச்சுக்கோங்க. இல்லைன்னா புடவை கட்டுறீங்க அப்படிங்கும்போது உங்கள் முந்தானையில் கூட நீங்கள் இந்த ஏலக்காயை வந்து முடிஞ்சு வச்சுக்கலாம். எப்போல்லாம் தேவையோ அப்போல்லாம் வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது எத்தனை நாள் வந்து ஆக்டிவேட்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதனுடைய நறுமணம் பொறுத்து தான். அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு ஒரு வாரம் வரைக்கும் நம்ம இதை வச்சுக்கலாம். இல்லைன்னா ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் இதை நம்ம வச்சுக்கலாம். பதினஞ்சு நாள் கழித்து இந்த ஏலக்காயினுடைய அந்த விதைகளை மட்டும் எடுத்து நீங்கள் டீ குடிக்கும் பழக்கம் இருந்துச்சுன்னா அதில் தட்டி போட்டு குடிச்சிருங்க. இல்லை அந்த பழக்கம்லாம் இல்லை அப்படிங்கும்போது இதை நீங்கள் தூக்கி கால்படாத இடத்துல போட்டுடலாம். பணவரவுக்கு சாதாரணமாக நம்ம ஏலக்காயை பர்ஸில் வச்சாலே கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதில் நம்ம இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளையும் யூஸ் பண்ணிக்கிறதுனால நூறு சதவீத பலன் நிச்சயம் அப்படின்னே சொல்லலாம். அனைவரும் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.